வணக்கங்க. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் psycology தொடர்பாக. அந்த வீடியோவை தான் இன்னைக்கு நான் என்னுடைய வகுப்பில் முதுகலை மாணவிகள் ஒரு 16 மாணவர்கள் இருக்கக்கூடிய மாணவிகள் மட்டும்தான் அந்த வகுப்பில் இருப்பாங்க. அந்த வகுப்பில் அதை அவர்கள்ட்ட கேள்வியாக கேட்டேன். அதாவது என்ன கேள்வின்னா, உங்களை யாராவது காயப்படுத்தினா அந்த காயத்திலிருந்து வெளிப்பெற நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் மனசை சமாதானப்படுத்திக்கிறதுக்கு அந்த காயத்திலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு அந்த 16 மாணவிகள்கிட்டையும் கேட்டேன். அதுக்கு 4 விதமான பதில் என்கிட்ட வந்துச்சு. ஒன்றாவது பதில் மாணவர்கள் சொன்னாங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நான் அவங்கள்ட்ட வந்து மறுபடியும் அவங்க ஏன் என்கிட்ட இப்படி பேசுனீங்க, என்னை ஏன் இப்படி காயப்படுத்துனீங்க அப்படின்னு அவங்கள்ட்டே போய் கேட்டு அதுக்கு அவங்க சரியான விளக்கம் தரும் பட்சத்தில் அவங்கள நான் மன்னித்து விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் ஒரு முறை இரு முறை செய்வேன். அதுக்கப்புறம் அதுதான் அவங்களுடைய குணம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள விட்டு விலகிடுவேன். இது ஒரு பதில். இன்னொரு பதில் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால், நாங்கள் வந்து அவங்கள வந்து விட்டு விலகிடுவோம், அவங்கள்ட்ட எந்த காரணமும் கேட்க மாட்டேன், அதுக்கப்புறம் அவங்கள வந்து தூரத்தில் கொண்டு போய் வச்சுடுவேன், அவங்கள்ட்ட எந்த காண்டாக்டும் வச்சுக்கிறது கிடையாது, அவங்கள விட்டு விலகி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பதில் வந்துச்சு. மூணாவது ஒரு பதில் வந்துச்சு. என்னன்னு கேட்டால், நாங்கள் மறந்துடுவோம், அதாவது அவங்க பேசுனதை அப்போவே மறந்துட்டு எதுவும் நடக்காத மாதிரி இயல்பாக நான் இருந்துப்பேன், அதுதான் அவங்களுடைய குணம்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நான் ஏன் அவங்கள்ட்ட போய் அதை பற்றி கோச்சிக்கணும், போகணும் வரணும். நம்ம வீட்லேயே நம்ம அப்பா அம்மா அப்படிப்பட்ட குணவாதியாக இருந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், டக்கு டக்குன்னு மறந்துட்டு போயிடுவோமே அப்படின்னுட்டு நாங்கள் மறந்து தொலைச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பதில் வந்துச்சு. நான்காவதாக ஒரு பதில் வந்துச்சு. அதை ஒரு 3 மாணவிகள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், அதாவது நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டால், அவங்க மீது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி என்னை காயப்படுத்திட்டா அவங்கள மீண்டும் நான் காயப்படுத்துவேன், நான் காயப்பட்ட அளவுக்கு அவங்களும் காயப்படுறது மாதிரி சில வார்த்தைகளை பேசி, அவங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களோ அதை விட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களையும் காயப்பட செய்வேன் அப்படின்னு ஒரு பதில் வந்துச்சு. இன்னொரு பதில் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால், அவங்க என்னை காயப்படுத்திட்டா நான் காத்திருப்பேன், அதை என் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பேன், வச்சிருந்து எனக்கு சமயம் கிடைக்கும் பொழுது அவங்கள நான் திருப்ப அவங்களுக்கு அதை கொடுத்துருவேன், கொடுத்து அவங்கள காயப்படுத்திடுவேன் அப்படின்னு இந்த மாதிரி பதில்கள் வந்துச்சு. அப்போ இந்த மாணவிகளுக்கு இந்த மாதிரி 4 விதமான பதிலை நான் கேட்டதுக்கு பிறகு என்னுடைய மாணவர்கள்ட்ட நான் சொன்னேன், முன்னாடி வந்த 3 ஓகே, பரவாயில்லை, சிறப்பு. ஆனால் நாலாவதாக நீங்கள் வந்து அந்த பழிவாங்கும் அப்படிங்கிற ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வீட்டில் ஒரு குப்பை சேர்ந்துச்சுன்னா அதை வந்து அப்புறப்படுத்தணுமே தவிர அதை சேர்த்து வச்சு அழகு பார்க்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேண்டாத கருத்துக்கள், தேவையில்லாத செய்திகள் இருந்துச்சுன்னா அதை நம்ம மனசுக்குள்ளே தேக்கி வச்சிட்டோம்னா அது ஒரு கட்டத்தில் நம்மளை அழிச்சிடும். நாம் இன்னொருத்தவங்களை அழிக்கிறதுக்கு பதிலாக அது நம்மளையே அதை அழிச்சிடும்.
அதனால் இந்த 3 விஷயத்தில் எதையாவது ஒன்று செயல்படுத்துங்க. ஆனால் அந்த பழி வாங்கணும், அவங்க நமக்கு கொடுத்த அந்த கஷ்டத்தையே நாம் கொடுக்கணும்னு நினைக்கவும் கூடாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான நேரம் பார்த்துக்கிட்டு அவங்க கொடுத்த அந்த கஷ்டத்தை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு காத்திருக்கவும் கூடாது அப்படின்னு அவங்களுக்கு நான் ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். நண்பர்களே, இந்த காணொளி பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி உங்கள் நண்பர்களால் மற்றவர்களால் காயப்படுத்தப்பட்டால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இந்த மாணவிகள் சொன்ன இந்த கருத்துக்கள் எந்த கருத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? அதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.